வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sunday எப்படி போச்சு? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி எங்கள் மருமக வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி பண்ணாங்க. அப்படியே அதே டேஸ்ட் இருந்துச்சு. நான் ஒரு கப்பு சாப்பிட்டேன். டயட்டில் தான் இருக்கேன், இருந்தாலும் அந்த வாசனைக்கோசம் ஒரு கப்பு சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. கலர் கூட அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி என்னால் வீடியோ எடுக்க முடியல. குழந்தை கூட நான் விளாண்டுருந்தேன். அவங்க வந்து சமையல் ரூம் பார்த்துக்கினாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க எங்கள் மருமகளுக்கு. என் மருமகளும் எங்கள் ஒய்ஃபும் சேர்ந்து சமையல் பண்ணுறப்போ குழந்தை வந்து நான் வச்சுருந்தேன். ஸோ என்னால் வீடியோ போட முடியல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே அந்த தலப்பாக்கட்டி கலர் வரும் இல்லையா, ஆக்சுவலாக பிரியாணி கலர் வரல, தலப்பாக்கட்டி கலர் ப்ரௌன் கலரில் வரும். ரைஸு எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்காங்க உங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு கப்பு சாப்பிட்டு ஒரு கப்பு வந்து ரசம் சாதம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். டயட் நிறைய பேர் இருக்க சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக டயட் இருந்திருக்கேன் நான். இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன்னா, காலைல ஒரு தோசை சாப்பிட்டேன். மத்தியானம் வந்து ஒரு கப்பு பிரியாணி ஆசைக்கு ஒரு கப்பு ரசம் சாதம் சாப்பிட்டேன். அப்புறம் எதுவும் கிடையாது, எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவும் எடுக்கலை. இதோட நைட்டு மாய் நைட்டு சப்பாத்தியா? நைட்டுக்கு சப்பாத்தியா? மருமக சப்பாத்தி சாப்பிட போகிறேன் நாங்கள். நானும் சப்பாத்தி தான், ஒரு 2 சப்பாத்தி அவ்வளோதான். பரவாயில்ல, உடம்பு கொஞ்சம் வலிக்குது, ஆனால் வயிறு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி, உபிஷம் இல்லாமல் இருக்குது. இது மட்டும் குறைச்சின்னு வச்சிங்களேன், ஸ்டேஜ்னா வேறு லெவலில் டான்ஸ் ஆடுவேன். இது இருக்கிறதால என்னால் டான்ஸ் ஆட முடியல, குதிக்க முடியல. ஏதோ ஒரே டிஆர் ஸ்டெப் பண்ணிட்டு போயின்னு இருக்கேன். சரி, மணி ஆகிடுச்சு. தம்பி நைட் நம்ம வீட்டில் சப்பாத்தி நைட்டுக்கு. ஸோ தம்பி சப்பாத்தி சாப்பிட மாட்டான். அவன் என்ன ஒன்று கேட்டு போயிட்டு வரலாம். மாய் மறு பர்ஸு சார். ஆ சார், மொஜல் சார், மொஜல் சார், மொஜல் சார், மொஜல் சார். பர்ஸ் நானும் வச்சு நாங்கள் தேடுறேன். பட்டுமா பாய் பாய் போச்சு. இங்கிருந்து பார்க்குறான்.
ஏழைகள். ஏழைகள்.
என்ன சூரி, என்ன பண்ற? என்ன பார்த்துட்டு இருக்க? என்ன படம்?
பார்த்தா.
ஆ?
பார்த்தா.
பைத்தியக்காரனா?
பார்த்தா.
பாட்சாவா? எது எடு அப்படின்னா?
100.
நான் ஒரு தடவை சொன்னா
100.
100 தடவை. அந்த படம் பார்த்துட்டு இருக்கியா? அது என்ன டப்பு பின்னாடி? டப்பு என்ன தண்ணி, என்ன தண்ணி பிடிக்கிறியா? ஆ சரி சரி, புடி புடி, வரேன், கடைக்கு போயிட்டு வரேன். எதனா ஒன்று பண்ணியிருப்பா பாரு. இப்போ அங்கேருந்து இங்கே நவுந்து வரான், இங்கேருந்து அங்கே நவுந்து போகிறான். ஃபஸ்ட்டு குண்டாகிறப்போ நவுறது ரொம்ப கஷ்டப்பட்டான். என்ன சூர்யா?
வள்ளத்தாத.
புத்த ஆட்டோ
சரி சரி, ஓகே ஓகே.
ஆட்டோ.
ஆ.
பாஷா.
பாஷா பார் பார், கடை போட்டு வந்துடுறேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான், தாயின்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. தண்ணி பிடி முன்னாடி வந்தியா? சரி புடி புடி. லவ் பேர்ட் அங்கே கத்துது, தெனை போட்டு வரேன். மாதாவின் ஜோதி கண்டு போய் போய். என்ன ஒரே சவுண்டு? தென்னை காலி ஆயிடுச்சோ? தென்னை காலினா கரெக்டாக கத்தும். சவுண்ட் எடுத்து பாருங்க, தட்டு கொத்துறது. சரி சாப்பிடு.
வணக்கம்முங்க, வணக்கம் வணக்கம்முங்க. அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி வாங்க தொன்னுங்க வாங்க. நான் சாப்பாட்டு பகல் அச்சம்ம சாப்பாட்டு தோசை இட்லி சப்பாத்தி போல்.
நீ கோழி கோழியா கோழியா ஆடா மீனா கேட்குறேன் இன்னைக்கு.
ஆடு மீன், ஆடு மீன், ஆடு.
அது என்னது?
ஆடு.
ஆடு. அதான் ஆடு. அது என்னது?
கோழி கோழி.
ஆ.
வேட்டை கோழி.
உங்கள் வீட்டில் போய் என்ன இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் சொல்லுங்கள். சூரி கேட்குறான், கமெண்ட்டில் பண்ணுங்க, ஓகேவா?
ம்.
ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, இப்போ நீங்கள் எடுக்கிற வீடியோஸ் எல்லாம் சூரியகிட்ட காமிக்கிறீங்களான்ட்டு. எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு இவனை உட்கார வச்சு வச்சிடுவேன். அப்படியே டிவி பார்க்குற மாதிரி பார்த்துனே இருப்பான். பார்த்துருக்கியா நீ? காமிக்கிறேன் டெய்லி உனக்கு.
ம்.
அவனை ஒரு சந்தோஷமாக பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறத அவன் சொல்லுவேன், பார் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, சூரி அழகாக இருக்கிறான், சந்தோஷம் விடும். சூரி நல்ல பையன், அழகாகிடும். Soori is a clever boy. எல்லாம் படித்து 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 காமிக்க காலையில் காமிக்கிறேன்ல உனக்கு, அது அவனுக்கு சந்தோஷம்.
ம்.
இப்போதைக்கு எனக்கு
அப்பேட்ரன் எப்ப அப்பேட்ரன்.
ஆஃபீஸருக்கு என்னால் முடிஞ்ச சந்தோஷம் இதுதான், வேறு எதுவும் கிடையாதுங்க. வேறு என்ன இவனுக்கு தர முடியும் சொல்லுங்கள்?
நான் ஆப்பேட்ரன், நான் ஆப்பேட்ரன்.
கடவுளோட குழந்தை, கடவுளோட குழந்தைன்றாங்க. கடவுளோட குழந்தை எப்படி இருக்கணும்? எல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கிறாங்க. இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, இவன் இதே லெவலில் தான் இருப்பான். நாம தான் இவனை தூக்கி வச்சு பேச வேண்டியதாக இருக்கும்.
இது ஒன்றுங்க.
நான் பிடிச்சி ஏய்
வாங்க தொந்தக வாங்க வாங்க தொந்தக பா இச்சி கபா பா இச்சி பா கபா உன்னை கிழமை தைய தைய தங்கிய கிழமை உன்னை.
அப்பா இந்த அடிவலி தான் பயங்கரம் வலிக்குது. அப்பா முடிஞ்சாலும் இருந்தாலும் வலிக்குது.
பை கோ மீ பாபு கோ.
இன்னைக்கு ஆ ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல, வலிக்குதுன்னு அவனே சாப்பிட்றான்றான். பரவாயில்ல நான் ஊட்டுறேன். வலிச்சாலும் ஜுரம் வந்தாலும் டெய்லியும் நைட்டு ஊட்டிடுவேன்.
ம்.
ஓகேவா?
எங்க வந்து?
தான் அந்த பருவனி இந்தா. அதாவது ஆண்டவன் யாருக்கு என்ன எல்லாரும் கொடுக்கணுமோ அதான் கொடுப்பான்வாங்க.
நான் தண்ணி கொடு கொடு நான் நான் கொடு கொடு நீ.
ஆ போன ஒரு போன ஒரு கட் ஆகிடுச்சா என்ன? லைனில் எதனா ஃபோன் வந்துச்சுன்னா அப்படியே கட் ஆகிடும். ஒரு நிமிஷம் இருங்க, வருதா? இதோ அது ஒரு மெசேஜ் வந்தாலும் சரி, ஒரு சின்ன இந்த யாரா phone fraction of second phone பண்ணாலும் சரி, ரெக்கார்ட் பண்ணுறது கட் ஆகிடுது.
இமேஷ்
ஓடுதா? ரைட்.
கட்டு பொண்ணு கட்டு.
ம் கட் ஆகிடுது. கட்டு. அதான் ஒரு எதுவும் சொல்ல வந்தேனே. ஆ ஆ ஒரு நமக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லாம் நீ கீழே தான் இருக்கணும், அகம்பாவம், ஆணவம், கர்வம், ஓவர் பேச்சு பேசுறது, அந்த மாதிரி இருந்தவங்களை வந்து ஆண்டவன் கை விட்டுருவான்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். அதுக்கு ஒரு கதை, நாம் தான் பெரிய ஆள், நம்மளால் எல்லாம் முடியும், நல்லா நம்மளுக்கு கீழே இருக்கணும்னு சொல்ல சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? அவங்க சொல்கிறத நாம் கேட்கணும், நாம் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க இல்லையா? எல்லாத்துக்குமே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கோசரம் நம்ம Vijayakanth sir, captain Vijayakanth sir ஒரு கதை சொன்னார் ஒரு மீட்டிங்கில். அது என்னன்னா, ஒரு காட்டில் சூரிய, ஒரு காட்டில் ஒரு யானை இருந்துச்சான். அந்த யானை வந்து நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம சொல்கிறதா எல்லாம் கேட்கணும், நாம் தான் பெரிய ஆள் சொல்லிட்டு கர்வத்தோடு இருந்துச்சான்.
ம்.
அப்படி இருப்போம் அந்த காட்டில் வந்து ஒரு ஆந்தை ஒன்று இருந்துச்சான். அந்த ஆந்தை பறந்து வந்து யானை மேலே உக்காந்துச்சான். அந்த யானை இப்படி திரும்பி பார்த்துச்சான், நம்ம எவ்வளோ பெரிய உருவம், நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நமக்கு மேலே ஒருத்தன் உட்காரன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்துச்சான். தும்பிக்கை ஏற்ற ஒரு சோட்டு சோடிச்சான். ஆந்தை பறந்து போயிடுச்சான். அந்த ஆந்தை பறந்து போயிடுச்சான் பயந்துன்னு. இப்படி பார்த்தோன்னே அந்த பறந்து போன யானையை பார்த்தா தும்பிக்கை கீழே வைக்கிறோம், முன்னாடி ஒரு பள்ளம் இருந்துச்சான், ஒரு சேறு சகதி, அதில் போய் ஒரு கால் மாட்டிக்கிச்சான் யானைக்கு. யாரான்னு பார்க்கணும். அடுத்து அந்த கால் எடுத்து இன்னொரு காலை வச்சுதான் யானை, ரெண்டு கால் மாட்டிக்கிச்சான். அந்த ரெண்டு கால் எடுத்துக்கோசம் பின்னாடி ரெண்டு கால் வச்சு நாலு கால் மாட்டிக்கிச்சான். அந்த ஒரு சேத்துல மாட்டி வெளியே வர வெளியே வர வெளியே வர வெளியே ட்ரை பண்ணிச்சான். கடைசி வரைக்கும் வரவே முடியலையா. கடைசியில் அந்த சகதியில் செத்தே போச்சான். இந்த மாதிரி நம்ம யாராக இருந்தாலும் மதிப்பு மரியாதை கொடுத்தோம், திமிரா திருத்துறதோ பேசுறதோ கூடாது. இந்த ஒரு கதையை விஜயகாந்த் சார் சொன்னார்.
இது என்ன கதைனா, யானைக்கும் அடி சறுக்கும். நீ எவ்வளோ பெரிய ஆளான இருந்துக்கோ, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கோ, அவங்களுக்கும் ஒரு நாள் டைம் வரும் சறுக்கிறதுக்கு சொல்லிட்டு அந்த கதை விஜயகாந்த் சார் சொன்னார். எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிருந்தேன், சொல்லிட்டேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு சொல்லு.
Wait, wait.
கதை நல்லா இருந்துச்சு.
Wait, wait,
so நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் கடவுள் கை விட்டுருவார். தெரிஞ்சும் தெரியாமல் இருந்தால் கடவுள் ஹெல்ப் பண்ணுவார் நமக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்க, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. ஒன்றும் தெரியாமல் இருங்க, அடுத்து என்ன நடக்க போகிறத பற்றி யோசிக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக கடவுள் கூட்டின்னு போய் கரை ஏற்றிடுவார். காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இப்போது சூரியன் இந்த மாதிரி தான் இருக்கான், அது காரணம் எதுன்னு தெரியாது. அவனை பார்த்துக்கிறதுக்கு அண்ணா என்ன படைச்சிருக்கான், அது காரணம் எனக்கு எதுவும் தெரியாது. இது போன ஜென்மத்துக்கு கர்மாவா, இது எதனால் நடக்குது எதுவுமே தெரியாது. 8 பேர் இருக்காங்க கூட பிறந்தாங்க, யாருன்னா உட்காந்து ஊட்டியிருக்காங்களா, இல்லை பேசியிருக்காங்களா? கிடையாது. இல்லை, அதான் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண, ஊட்டிட்டு வந்துடுறேன்.
Wait, wait.
காரண காரணமாக எதுவும் நடக்காது.
பழைய கோடு கிழமை, பைப்போட்டு கிழமை ஒன்று ஐயோ. பொத்து பொத்து முண்டு போ, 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 பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
ஒன்று நல்லா பார்க்கணும். கப்பா கப்பா கப்.